திருச்சிற்றம்பலம். விழிக்குத் துணை திருமென்மலர்பாதங்கள், மெய்மைகுன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிருதோளும் பயந்ததனை வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடமும் மயூரமுமே. எல்லாம் வல்ல வழிபடுகடவுளாகிய முருகப்பெருமானின் செந்தாமரை திருவடிகளையும் சிரவையாதீனம் ஆதி குருமுல்வர் திருப்பெருந்திரு ராமானுஜனுடைய குருவருளையும் மணமை மொழிகளால் வாழ்த்தி வணங்கி, கொங்குவள நாட்டிலே கோவை மாவட்டம் சூலூர் வட்டம் தென்சேரி மலை என்று சொல்லுகின்ற இந்த மலையொட்டி அமைந்திருக்கின்ற நம்முடைய திருநாவுக்கரசு திருமடத்தினுடைய நந்தவன திருமடத்தினுடைய திருமடத்தை தோற்றுவித்தருளிய தவத்திரு மாரிமுத்து பரதேச சுவாமிகளுடைய எழுபத்தைந்தாம் ஆண்டு குருபூஜை, திருமடம் தோற்றுவிக்கப்பட்ட நூற்றாண்டு விழா, அவருடைய சமாதி வளாகம் இன்று அழகான ஒரு பொலிவான ஒரு கற்கோயிலாக அமைக்கப்பட்டிருக்கின்ற திருக்கோயிலுடைய நீராட்டு பெருவிழா, திருவாசக முற்றோதல் மற்றும் பள்ளியினுடைய இருபத்தைந்தாம் ஆண்டு மெட்ரிக் பள்ளியினுடைய விழாவாக இங்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த இனிய விழாவிற்கு இங்கு வருகை புரிந்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய பாராட்டுதலுக்கும் கழுதகை அன்புக்கும் உரிய பேரூராதீனம் குருமகா சன்னிதானங்கள் அவர்களே, இந்த திருமடத்தினுடைய பொறுப்பை ஏற்று இந்த இருபத்தி ஏழு இருபத்தெட்டு ஆண்டுகளிலே மிக சிறப்பான அருட்பணிகளையெல்லாம், சைவ பணியையும் தமிழ் பணியையும் பல பணிகளையெல்லாம் சிறப்பாக செய்து வருகின்ற நம்முடைய பாராட்டுதலுக்குரிய தவத்திரு முத்து சிவராமசாமி அடிகள் அவர்களே, இங்கு வருகை புரிந்து நல்ல ஒரு வாழ்த்துரை வழங்கி சென்றிருக்கின்ற புதுக்கோட்டை திலகவதியாராதீனம் அடிகள் அவர்களே, சாமிகளோடு தோன்றா துணையாக இருந்து பல பணிகளையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்ற நம்முடைய பாராட்டிற்குரிய செந்தில்நாதன் அவர்களே, அதோடு இங்கு வருகை புரிந்தது மட்டுமல்ல, நல்ல அழகான ஒரு வரலாற்று நூலையும் இங்கு வெளியிட்டு சிறப்பித்திருக்கின்ற வாசுகி அம்மையார் அவர் அம்மா அவர்களே, எந்த ஒரு நிகழ்வாக நம்முடைய திருமணங்களிலே இருந்தாலும் அதையெல்லாம் ஒரு நெறிப்படுத்தி சிறப்பாக அதை வழங்கி கொண்டிருக்கின்ற நம்முடைய திருமடங்களுடைய ஆதீன தொண்டர் அனந்தகிருஷ்ணன் அவர்களே, இங்கு கூடியிருக்கின்ற அடியார் பெருமக்களே, அனைவருக்கும் உடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த திருமடத்தினுடைய பொறுப்பை ஏற்றிருக்கின்ற சாமிகள் நம்முடைய பேரூர் ஆதீனம் அவர்கள், நாங்களெல்லாம் ஒரு சமகாலத்திலே முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு திருமடங்களுடைய பொறுப்பை அவரவர்கள் ஏற்றுக்கொண்டு இந்த பணிகளிலே சென்று கொண்டிருக்கின்றோம். பேரூராதீனத்தினுடைய இரு இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானங்கள் சொல்லுவார்கள். பார்க்கின்ற பொழுது அப்பொழுது சொல்லிக்கொண்டே இருப்பார்கள், நல்ல இளைஞர்கள் கிடைத்திருக்கின்றார்கள், அவர்களையெல்லாம் நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நெறிப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். எங்களுக்கெல்லாம் ஒரு தாய் தந்தையராக இருந்து அவர்களெல்லாம் நெறிப்படுத்தினார்கள். அது மட்டுமல்ல, மூன்றாம் குருமகா சன்னிதானங்கள் இந்த பல திருப்பணிகளை பல பல்வேறு ஊர்களிலே செய்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த ஊரோடு நீ இந்த மலையோடு நீண்ட நெடிய ஒரு தொடர்புடையவர்கள். ஒரு நாற்பது நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இங்கு இருந்த பல பெரியவர்கள்லாம் திருஞான சம்பந்த சாமிநாத ஐயா அவர்கள், இன்னும் பல பெரியவர்கள்லாம் இங்கு திருமடத்தோடு தொடர்புடையவர்களாக இருப்பார்கள். நம்முடைய சாமிகள் அதற்கு தலைவராக இருந்தார். அதனுடைய மலைப்பாதைகளெல்லாம் அமைப்பதற்கு, இங்கு திருப்பணிகளெல்லாம் நடைபெறுவதற்கு ஒரு வழிகாட்டியாக இருப்பது போல் பல முறை அவர்கள் இங்கே வருவார்கள். வந்திருந்து இங்கே இருந்து நம்முடைய சிவாச்சாரியருடைய வீட்டிலே சென்று அங்கு உணவருந்தி விட்டு செல்லுகின்ற ஒரு மரபு அவர்கள் செய்து கொண்டிருப்பார். பல்வேறு திருப்பணிகளை எல்லாம் செய்தார்கள். அந்த வகையில் இந்த திருமடத்தோ இந்த ஊரோடு தெஞ்சேரியோடு நீண்ட நெடிய தொடர்புடையவர்கள். அந்த வகையிலே அவர்கள் ஆனந்தகிருஷ்ணன் அவர்கள் சொன்னது போல நம்முடைய இரண்டு சாமிகளும் அங்கு வழுக்கப்பாறைக்கு சென்ற பொழுது அவர்கள் துறவு மேற்கொள்ள வேண்டும் என்று ஒவ்வொரு வாரமும் அவர்கள் திருமடத்திற்கு வெள்ளிக்கிழமையிலே வருவார்கள். வந்து அதன் பின்பு அங்கு துறவு ஏற்ப ஏற்படுத்தி கொண்டார்கள். அந்த வகையிலே நம்முடைய முத்து சிவராமசாமி அடிகள் அவர்களும் அங்கே வந்து நம்முடைய மூன்றாம் குருமகா சன்னிதானங்கிற இடத்திலே அப்பொழுது இளம் வயதாக இருந்தார்கள். அப்பொழுது சுகீசிவம் அவர்கள் வந்த பொழுதும் கூட சொன்னார்கள், மிக இளம் வயதிலேயே துறவேற்றிருக்கின்றார்கள் என்று சொன்னார்கள். அப்படி அப்பொழுது அந்த காலகட்டத்தில் இருந்து அவர்கள் விடாது உழைப்பு கொண்டவர்கள். என்றால் அவர்கள் துறவேற்பட்ட பொழுது நான் மடத்திலே இருக்கின்றேன். நாங்கள் இருவரும் அப்பொழுது என்னுடைய மடத்திலே இருந்து தம்பிசாமி அங்கே ம மருதாசல சாமின்னு இருப்பார்கள். சாமி போய் படிங்கன்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு அவர்கள் இலக்கணம் எடுப்பார்கள், படிக்க சொல்லி சொல்லுவாங்க. பல நேரத்தில் நாங்கள் போய் சதுரங்க விளையாடுறது ஆர்வமாக இருப்போம். சாமி நாங்களும் சாமி நாங்கள் விளையாட சும்மா விளையாட மாட்டோம், ஏதாச்சும் காசு கொடுத்தா தான் விளையாடுவோம். அப்படி இலக்கணம் படிப்போம், அவரோட இலக்கணம் படிப்போம். வழக்கு பரசாமி அவர்களும் அந்த கம்பி வச்சுட்டு அதை எல்லாம் அந்த ராடா சிந்தனைன்னு சொல்லிட்டு ஒரு முறை சாமியும் அவங்கெல்லாம் வந்து சாமி நம்ம மூணாவது சாமி இருந்தாங்க, இந்த கரம் போட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. சாமி வந்ததும் கூட தெரியல, விளையாடிட்டு இருந்தாங்க. ஏனென்றால் அவர்கள் அவ்வளோ ஒரு இதாக இருப்பாங்க. அப்போவே பார்த்தீங்கன்னா மூணு மணிக்கு எந்திரிச்சுக்குவாங்க. மூணு மணிக்கு எந்திரிச்சு நீராடி வந்து பால் மாடில் வந்து பா பால் கறந்து கொண்டு போய் அங்கே அவர் பேரே வந்து பாண்டுரங்கர் சாமி தான், ராமசாமி சாமின்னா தெரியாது. அப்படி அங்கே இருந்தார்கள். அதன் பின்பு அவர்கள் ஒரு சூழல் காரணமாக இங்கே வந்தார். அதெல்லாம் சொன்னாங்க. அப்படி ஒரு சூழல் ஏற்பட்டதன் காரணமாகத்தான் இந்த மர மடத்திற்கு வந்து ஒரு பெரிய பொறுப்பை ஏற்று இவ்வளோ பெரிய நிர்வாகத்தை செய்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்குது. இல்லைன்னா அங்கேயே இருந்திருப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரு சூழல் ஏற்படுகின்ற பொழுது தான் ஒரு பொறுப்பு ஏற்படுகின்ற பொழுது, இல்லைன்னா அவங்க ஒரு ஒரு மடத்திலே ஒரு துறவியாகவே இருந்திருப்பார்கள். சூழல் காரணமாக வந்தார்கள். அதன் பின்பு பேரூர் அடிகள் அவர்கள் அழைத்து சென்றார்கள். அதன் பின்பு ரெண்டாயிரத்தில் இந்த பொறுப்பை ஏற்றதற்கு பின்பு இந்த இருபது இருபத்தைந்து ஆண்டுகளிலே மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி இங்கே பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும். ஏனென்றால் அப்போ அந்த மடத்தில் யாரும் இல்லை, அறங்காவலர்கள் தான் இருந்தார்கள், பெரியவங்கெல்லாம் இருந்தாங்க. வந்து தங்குவதற்கு கூட இடம் இல்லை. இதுக்கு முன்னாடி இந்த சாமி கூட வழுக்கு போகிற சாமி கூட சொல்லுவாங்க, ஒன்றுமே இல்லை, அங்கே போய் என்ன சாப்பிட்றது கூட வழி இல்லை, அங்கே போய் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிகிட்டு இருந்தார். இல்லை, நமக்கு இறைவன் கொடுத்த வரம் அருளாளர்கள் காட்டுகின்ற வழியிலே செல்ல வேண்டும் என்ற சிந்தனையோடு அவர்கள் இந்த பொறுப்பை ஏற்றார்கள். படிப்படியாக செய்தார். முதலிலே அங்கு சமாதி வைப்பதற்கு, வழுக்கு பரசாமி சாமிகளுக்கு சமாதி வைப்பதற்கு ஒரு மில்லில் வந்து நாங்கள்லாம் போய் திருமடத்துக்கு வேண்டிய கல்லெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். சாமிகளை வந்து பார்த்துட்டு அங்கே ஒரு நல்ல கல்லெல்லாம் இருக்குது, இது எடுத்துகிட்டு போனோம்னா ஒரு கோயில் கட்டலான்ட்டு ஒரு பதினஞ்சு பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடி இருக்குது. அப்போவே அந்த வழுக்கு பரசாமிக்கு ஒரு கோயில் கட்டினாங்க. அப்போ பல பேர் சொன்னாங்க, அவரும் கோயில் கட்டியிருக்கிறாங்களே, குருமுதல்வர் விட்டு போட்டாங்களேன்னு கூட பல கருத்துக்களை எல்லாம் சொன்னாங்க. அவருக்கு பின்னால் வந்தவங்களுக்கு ஒரு கோயில் கட்டியிருக்கிறாங்களே, குருநாதருக்கு பழைய கோயிலாக இருக்குது அப்படின்னு சிந்தனை செய்தவரெல்லாம் இருந்தார்கள். ஆனால் அவருடைய உள்ளத்தில் எப்பொழுதும் நல்ல எண்ணம், எப்பொழுதும் ஒரு எதை செய்தாலும் ஒரு பிரம்மாண்டமாக விரிவாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ நாங்களும் கூட ஒரு திருப்பணி செய்கிற போது ஒரு ஸ்தபதி அனுப்பிச்சாங்க. ஐயப்பன் ஐயா ஐயாவும் அவர் தான் அனுப்பிச்சாங்க ஐயப்பனை, மறக்க முடியாத ஒரு ஸ்தபதி. அப்புறம் அதுக்கு பின்னால் அவர்களுக்கு இங்கே செய்ய வேண்டும், எப்படி சும்மா இருக்கக்கூடாது, ஒரு ஒரு அவருடைய காலத்தில் செய்த ஒரு முத்திரையாக இருக்க வேண்டும். எல்லாரும் செய்கிறாங்க, ஆனால் அது எப்படி இருக்க வேண்டும், ஒரு கற்பனைக்கு அடங்காத ஒரு எண்ணங்களாக இருக்க வேண்டும் என்ற சிந்தனையோடு சரியாக சென்ற ஆண்டு இதே தேதியில் தான் அடிக்கல் நாட்டினாங்க. சரியா ஏழாம் தேதி, பிப்ரவரி ஏழாம் தேதி தான் அடிக்கல் நாட்டினாங்க. பிப்ரவரி ஏழாம் தேதியே தான் இந்த தேதியில் நடந்திருக்கு. ஏன்னா எங்களுடைய குருநாதருக்கு ஏழாம் தேதி தான் விருப்பமாக இருக்குது. மூணாம் குரு ஒரு குருமாக சன்னிதானங்களுக்கு ஏழாம் தேதி, காரும் ஏழு. அப்போ இந்த தேதியில் முதல்ல இங்கே கூட ஆறாம் தேதி வைக்கலாமாட்டம் கூட நேற்று குருபூஜையாக இருக்குது அங்கே வைக்கலாமான்னு ஒரு யோசனை பண்ணி தேதியெல்லாம் முடிவு பண்ணாங்க. இருந்தாலும் கூட ஆறு செவ்வாய்க்கிழமையாக இருக்குது, யோகமெல்லாம் சரியில்லை. ஆனால் எங்களுடைய சாமிகள் சன்னிதானங்கள் சொல்லுவார்கள், இந்த குருபீடத்திற்கு என்று வைக்கின்ற பொழுது குருநாதர் வைக்கின்ற தேதிகளுக்கு எந்த தோஷமும் இல்லை. அருணையாள பெருமான் சொல்லுவது போல் நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும். ஆனந்த கூட்டம் கூட ஒருத்தர் கேட்டார், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையாக இருக்குது வைக்கலாமா, இந்த நாளாக இருக்குது. ஆனால் ஒரு தடவை எங்கள் சாமியாக சாமிகள் வச்சுட்டாங்க, ஒரு ஒரு கோயிலுக்கு வச்சுட்டாங்க. அந்த நாள் சரியில்லாமல் போயிடுச்சு, ராகு காலமே ஏதோ போயிடுச்சு. அப்போ அங்கே போய் ஊர்க்காரெல்லாம் கேட்குறாங்க, இப்படி இருக்குது இந்த தேதின்னு. அப்போ அந்த ஊரில் இருக்கிற பெரியவர் சொல்லிட்டாரு, குருநாதர் பார்த்து வைக்கின்ற தேதியிலே எந்த தோஷமுமே இல்லை, ஆகவே அந்த தேதியில் வைக்கலான்னு சொல்லி ஊர்க்காரர் சொல்லிட்டார். ஆகவே அந்த நாள் இது, இந்த நாள் குருநாதர் இந்த இடத்திலே இந்த நாளிலே இந்த தெய்வ திரு தெய்வ திரு அடைந்த நாள், அந்த நாள் அவர்களுக்கு உகந்த நாளாகத்தான் இருக்கும். திருமூ இன்று தை மாதம் மூல நட்சத்திரம் அவர்களுக்கு உகந்த நாளாக இருக்கும். ஆகவே அது எப்படி அமைய வேண்டும்? அவ கேட்டாங்க, இன்னொருத்தரும் கூட கேட்டாங்க, முதல்ல கிழக்க வாத்து இருந்ததே இப்போ மேற்க வாத்து இருக்குதே வைக்கலாமான்னு கூட ஒருத்தர் கேட்டார். அப்பொழுது சொன்னேன், இந்த கைலாயத்திற்கு அவை பிராட்டி போய் காலை நீட்டி உட்காந்துட்டு இருந்தாங்களாம். அதை பார்த்து அம்மை அம்மையார் கேட்டாராமா, உங்களை பார்த்து காலை நீட்டிட்டு இந்த அம்மா உட்காந்துட்டு இருக்குது அப்படின்னு கேட்ட பொழுது, நீ கொஞ்சம் கம்முனு அந்த போய் கேட்டேன்னு அந்த பாட்டி ஏதாவது சொல்லு கம்முனு, இல்லை போய் நான் கேட்கறேன் நீ கேளுங்கன்னு. அப்போ போய் இறைவன் கேட்டாராமா, அந்த அம்மையாரை பார்த்து அவையாரை பார்த்து கேட்டாமாமா, காலை நீட்டிகிட்டு இருக்கிறீங்க. அப்போ சொன்னாங்களாமா, நீங்கள் எங்கே தான் இல்லைன்னு கேட்டாங்களாம். எல்லா பக்கமும் இறைவன் நிறைந்திருக்கின்றார். நம்ம அந்த இறைவனை சொல்லுகின்ற பொழுது ஐந்து நிலைகளை சொல்லுகின்றோம். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, மேல் நோக்கி நிலை என்று சொல்லி அதோ முகமாக ஐந்து முகத்தோடு அதோ முகமும் சொல்கிறோம். அப்போ இறைவன் எல்லா முகத்திலேயும் நிறைந்திருக்கின்றான். ஆகவே இறைவனுக்கு எல்லா முகம் இருக்கின்றது, எல்லா பக்கத்திலும் இறைவன் இருக்கிறார். தெக்க பார்த்து பார்த்தீங்கன்னா தெக்க பார்த்து வைக்கலாமான்னு கேட்பாங்க. இறைவன் தெக்க பார்த்த மருந்து தானே எல்லாத்துக்கும் பாடத்தை சொல்லிக் கொடுக்கிறார். தென்முக கடவுளாக தட்சிணாமூர்த்தியாக இருக்கிறார். வடக்கு பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இருக்காது. கிழக்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா வடக்கு இருக்காது. ஆனால் நம்ம பகுதியில் பார்த்தீங்கன்னா வடக்கு நோக்கி தான் அம்மனெல்லாம் இருக்கும். பிள்ளையாரை பார்த்தீங்கன்னா பிள்ளையாரை வைக்கலாமானாங்க, பிள்ளையார் வட்டியில் அப்படித்தான் இருக்கும்.
மேற்கு இருக்கலாமான்னு கேட்பாங்க. நம்முடைய கோயில் எல்லாமே பழனியாண்டவரே மேற்க பார்த்து தான் இருக்கார். அப்போ பார்த்தா இறைவன் எல்லா இடத்துலையும் எல்லா திசையும் நோக்கி இருக்கிறார். ஆகவே இறைவன் எல்லா திசையும் நோக்கி இருக்கின்ற கடவுளுக்கு இந்த பகுதி தான் இந்த திசைதான் என்பது இல்லை. அதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதை உணர்ந்து கொண்டவர்களுக்கு எல்லா திசையிலும் இறைவன் இருக்கின்றார் என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். அந்த வகையிலே இந்த இடத்திலே அவர்கள் சொந்தனம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒருத்தர் மட்டும் போய் சொன்னோம்னா ஏதாச்சும் கருத்து சொல்லுவார். எங்களுக்கு ஒருத்தர் சொன்னாங்க, இப்படி பத்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பொறுப்பேற்கிற போது சொன்னாங்க. அப்போ அவருக்கு க பல சிக்கல்கள்லாம் இருக்கிற போது போய் எல்லாரோட்டையும் கேட்டவோ சொன்னார். ஒருத்தர் சொன்னார், எல்லாருடைய கருத்தையும் ஏற்றுக்குங்க, ஆனால் உங்களுடைய நடைமுறைக்கு இது சாத்தியப்படுமா என்று நினைத்து அதை ஏற்று நீங்கள் நடைமுறைப்படுத்துங்க. அப்போ சொல்லுவாங்க, ஒன்பது பேர் சொன்னதை ஏற்றுக்காமல் இவர் சொன்னதை ஏற்றுக்கணும். உலகையில் அது எப்பொழுதும் சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அதனால் நீங்கள் அதை செயல்படுத்துங்கள் என்று சொன்னார். அதுபோல் இந்த இடத்திலே ஒரே இடத்திலே பஞ்சதள பஞ்ச பஞ்சபூத தலங்கள், அட்டவிரட்டான தலங்கள், கொங்கு ஏழு தலங்கள், அறுபத்தி மூவர், இப்படி எல்லாருடைய வழிபாடுகளையும் ஒரு இடத்திலே இருந்து வழிபாடு செய்கின்ற ஒரு சிறப்பு அம்மையார் அவர் சொன்னாங்க. கைலாயத்திற்கு சென்று வணங்கினால் எப்படி எல்லாரையும் வணங்க முடியுமோ அதுபோல் இந்த இடத்திலே வந்து வணங்கினால் அது எல்லாருக்கும் உரிய சிறப்புடையதாக இருக்கும் என்கின்ற வகையில் இது சிறப்பான முறையில் இங்கு அமைந்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஒரு விழா நன்றாக நடக்க வேண்டும் என்று சொன்னாங்க. ஆனந்து வெற்றி அடைய வேண்டும் சொன்னாங்க. வெற்றிக்கு எல்லாரும் ஒரு கை தட்டினால் ஓசை வராது, எல்லாருடைய கையும் தட்டுகின்ற பொழுதுதான் ஓசை கிடைக்கும் என்று சொல்லுவது போல எல்லாருடைய ஒத்துழைப்பு அவர் சொன்னாங்க. ஒவ்வொரு வந்து பகுதியிலே இருக்கின்ற ஒவ்வொரு கிராமத்திலே இருக்கின்ற ஒவ்வொரு மக்களும் அவரவர்கள் அவரவர்களுடைய பொறுப்புகளை எடுத்துக்கொண்டு மிகச்சிறப்பான முறையிலே செய்திருக்கின்றார். கல்விச்சாலையிலே இருக்கின்ற குழந்தைகள் முதல் அந்த முதல்வரிலே இருந்து இருக்கின்ற ஆசிரியர் வரை ஒவ்வொரு முறை வர்றபோது அங்கே வரவேற்று பாத பூஜை பண்ணி, நேத்தான பொன்னாடை போத்துனீங்க, நேத்தான மாலை போட்டீங்க, பாத பூஜை பண்ண இல்லை இல்லை இன்றைக்கி போடணும், இன்றைக்கி ஒரு பொன்னாடு இன்னொரு மாலை, உள்ளே வந்ததுக்கு பின்னால் மாலை. ஏனென்றால் அவருடைய அந்த அன்பு, அந்த அன்புக்கும் உடை உண்டு அடைக்கும் தாள் என்று சொல்லுவது போல நம்முடைய பெரிய புராணத்திலே எப்படி கண்ணப்ப நாயருடைய வரலாற்றை சொல்லுகின்ற பொழுது சேக்கிழார் பெருமான் சொல்லுவார், அவனுடைய அன்பு அறிவதற்கு அரி அரியதாக இருக்கின்றது, அறிய முடியாத அன்புடையவராக இருக்கின்றார் என்று சேக்கிழார் பெருமான் கண்ணப்ப நாயனாரை சொல்லுவார். அந்த அன்பிற்கு ஈடாக யாருடைய கோச்சாரியாருடைய அன்பும் கூட இல்லை என்று சொல்லுவார். அப்படி அவருடைய அன்பிற்கு இணங்கு சாமியினுடைய அன்பு. காலையிலையும் கூட கேட்டேன், இப்படி பழைய வேஷ்டி கட்டிட்டு இருக்கிறீங்க சாமின்னு கேட்கலாம், போது எங்களுக்கு போது, இதுக்கு மேலே என்ன வேணும் அப்படின்னார்.
நாங்கள் அங்கே வரும்போது வர்றபோது என்ன பண்ணுவார், விழாக்கு நல்ல ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் ரூபாய்க்கு பட்டில் காவி போட்டு கொண்டு வந்து கொடுப்பார். இன்றைக்கி எங்கள் விழா இருந்தாலும் அந்த எழு அங்கே எப்படி குருநாதர் இடத்துல கற்றுக்கொண்டார்களோ அந்த வகையில் பவனாசியில் கும்பாபிஷேகம் நடத்தணும்னு சொன்னாங்க சாமி. எத்தனையோ செலவு மடத்துக்கு இருக்குது, இல்லை நம்முடைய செலவாக அங்கு பெருமானுக்கு என் வகை மருந்து சாத்தணும்னு சொல்லி இடி மருந்து எப்படி செய்யணும்னு பல நாள் யோசனை பண்ணிகிட்டே இருந்தாங்க. நமக்கு தெரியாதே கற்று அதை செய்யணும்னு. நான் கோவிலூருக்கு போனால் போனோன்னு சாமி சொன்னாங்க, எங்கள் வீட்டு அன்பர்கள் இருக்கிறாங்கன்னு நாங்களே வந்து பண்ணி கொடுத்துறோம். ஏனென்றால் தொண்ணூற்றி மூணில் நீராட்டு பலன் நடைபெற்ற பொழுது இங்கே இருந்து அடியாரெல்லாம் வந்து அப்பொழுது செய்கின்ற ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அன்னையிலிருந்து அவர்கள் திருமடத்தினுடைய பொறுப்பை ஏற்றதிலிருந்து அவருடைய பூர்வாசிரம தந்தை வழுக்குப்பரசாமியிலிருந்து இந்த பகுதியில் எந்த நீராட்டு புலா நடைபெறுவதாக இருந்தாலும் அவருடைய அந்த எண்வகை மருந்து சாத்துகின்ற ஒரு பெரும் பணி, எத்தனையோ பணிகள் இருக்குது. அந்த பணிகளை எல்லாம் அவர்கள் தொடர்ந்து பல்வேறு கோயில்களிலே செய்து வருகின்றார்கள். இந்த நாளிலே நல்ல அழகான ஒரு வரலாற்று நூலாக இந்த திருமடத்தை அலங்காரம் செய்த ஐந்து அருளாளருடைய வரலாறு, அதுபோக சிற்றிலக்கியங்கள், பல்வேறு சிற்றிலக்கியங்களை தாங்கிய வரலாறாக இங்கு நம்முடைய கொங்கு நாடு கலை அறிவியல் கல்லூரியை சார்ந்த இணை துணை பேராசிரியர் பெருமக்கள் எல்லாம் மிக மிகச் சிறப்பான முறையிலே குறுகிய காலத்திலே அதை அச்சுட்டு கொண்டு வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த நேரத்திலே வாழ்த்துக்களை சொல்லி இந்த நல்ல அருட்பணிக்கு சாமிகளோடு பெரும் துணையாக அவர்களுக்கு என்ன செய்யணும்னு விருப்பப்பட்டார்கள். காலம் குறுகியதாக போயிடுச்சு. மேலே தகட்டிலேயே ஓடணும், எப்படி சிதம்பரத்தில் இருக்குது தகட்டிலேயே பண்ணணும்னு நினச்சாங்க. அதுபோல் சுத்து மண்டபம் கல்லிலேயே கொண்டு வரணும்னு சிந்தனை பண்ணாங்க. ஒன்று செய்கிற போது கைமேல் பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. எந்த பணி செஞ்சாலும் ஏதாவது ப பலன் கிடைக்கும். நேற்று ஒரு பெரியவர் வந்திருந்தார். இங்கே வந்துட்டு இங்கே வரமாட்டார், இங்கே மடத்துக்கெல்லாம் கூட வரமாட்டார். இங்கே வந்து பார்த்துட்டு ஒரு பணத்தை கொடுத்துட்டு பத்து பன்னெண்டாவது வரைக்கும் பத்தாவது வரைக்கும் இருக்குது, பன்னெண்டாவது வரைக்கும் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு. அது அனுமதி வாங்குறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது அப்படின்னு சொன்ன பொழுது எவ்வளோ செலவாகும், நாங்கள் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு ரூபாய் ஆகும்னு சொன்ன உடனே சரி நாங்களே கொடுக்குறோம்னு ஆர்யூஎஸ் நிறுவனத்தில் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. நாம் இறைவனுக்கு யாவருக்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சலை என்று சொல்கிற இறைவனுக்கு கொடுக்கின்ற பொழுது ஒன்றாக இருக்கின்ற பொழுது நமக்கு பல மடங்காக கொடுக்குறாங்க. அம்மையார் சொல்லிட்டாங்க, பன்னெண்டாம் வகுப்புக்கு வேண்டிய நல்ல வகுப்பறைகளாக கட்டி கொடுத்தோம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்களாட்டிருக்குது அம்மையார். அதுக்கு வேண்டிய வகுப்பறைகள் நாங்களே கட்டி கொடுத்தோம், வேற யாருக்கு சொல்லிடாதீங்க.
கட்டி கொடுத்துறோம்னு சொல்லிட்டாங்களாமா, உறுதி கொடுத்துட்டாங்க. ஆகவே வாரியார் சாமி சொல்லுவாங்க, நாம் இறைவனுக்காக இரண்டு கைகளிலே கொடுக்கின்ற பொழுது அந்த கந்தப்பெருமான் முருகப்பெருமான் நமக்கு பன்னிரண்டு கைகளிலே வாரி வாரி கொடுப்பாராம். ஆகவே நாம் இறைவனுக்காக செய்கின்ற பொழுது இறைவன் நமக்கு வாரி கொடுக்கின்றார் என்பதுதான் உண்மையாக பார்த்திருக்கிறோம். ஏனென்றால் இங்கே வர சாய் வர்ற போது மைனஸில் வந்தாங்க, அடுத்த வேலைக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ஆனால் அதற்கு பின்பு அவர்கள் செய்த அந்த குரு வழிபாடானது இன்று மாபெரும் ஒரு கல்வி நிறுவனத்தையும் நல்ல கூட்டத்தையும் உருவாக்கி இருக்கிறது. ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி பேசுகிற போது சாமி சொன்னாங்க, நல்ல கூட்டம்னு. நாங்கள் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த திருப்பெருந்துறை திருப்பணிகளுக்கு திருப்பனந்தாள் இப்போ இருக்கிற எஜமான் சாமிகள் தலைவராக இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி எங்களுடைய சன்னிதானங்களிலிருந்து திருப்பெருந்துறை திருப்பணிகள் எல்லாம் செஞ்சாங்க. அப்போ நாங்கள் திருச்செங்கோட்டு பகுதியிலெல்லாம் ஈரோட்டு பகுதியில் போய் எல்லாருடைய வீட்டுக்கு போய் அதற்கான நன்கொடைகளெல்லாம் திருப்பணிகளுக்காக சென்று கொண்டிருந்தோம். அன்னைக்கு அந்த ஊரில் திருவிழாவாக இருக்கிறனால அன்னைக்கு போக முடியல. உடனே சாமி சொன்னாங்க, திருப்பனந்தாள் சாமி, சரி திருச்செங்கோட்டில் போய் வழிபாடு செய்யலான்னு. உள்ள பக்கத்தில் இருக்கிற எல்லாம் ஏற்பாடு பண்ணாங்க, முடியல. நாங்கள் ஒரு இருக்கிற அங்கே இருக்கிற அன்பர் கூப்பிட்டு சொன்னோம். உடனே அவர்கள் வாங்க வழிபாடெல்லாம் செய்யலான்னு. அப்பொழுது சொன்னார்கள், அந்த சாமிகள் சொன்னார்கள், உங்களுடைய சாமிகளெல்லாம் உங்களுக்கு பெரும் நிதிகளை எல்லாம் வங்கியில் சேர்த்து வைத்திருக்கின்றார்னு சொன்னார். அப்படி எல்லாம் இல்லை, நாங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு போகிற போது ஒன்றும் இல்லை, நாங்கள் கடங்காரந்தாக இருந்தோம். இல்லை இல்லை, உங்களுக்கெல்லாம் தொண்டர்கள் என்கின்ற வங்கி சேமிப்பை கொடுத்திருக்கின்றார்கள், ஆகவே உங்களுக்கு அல்லல்ல குறையாத சேமிப்பு இருக்கின்றது சொன்னாங்க. அதுபோல் இங்கு செய்திருக்கின்றார். இன்றைக்கி பல கோடியில் இந்த கோயில் பணி செய்திருக்கின்றது என்றால் இது அவர்கள் செய்த இந்த முப்பது ஆண்டுகள் இருபத்தைந்து ஆண்டுகள் சேர்த்த அடியாருடைய அந்த வங்கிதான், அந்த சேமிப்பு தான் இன்று ஒரு பெரும் கோயிலாக அமைந்திருக்கின்றது என்று சொல்லி அந்த நல்ல அருட்குருநாதருடைய கோயில் அமைவதற்கு பெரும் துணையாக இதற்கு பொருளுதவி செய்தவர்கள், உடல் உழைப்பை நல்கியவர்கள், மிக சிறப்பு குறுகிய காலத்தில் இதை வடிவமைத்து கொடுத்த கலைஞர்கள், சிறப்பாக வேள்வி நடத்திய அடியார் பெருமக்கள், திருமுறைகளை விண்ணப்பித்த பன்னிசை வித்தகர்கள், ஊடக கலைஞர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.